அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் பொருள் செயல் வகை, குறள் எண் எழுநூற்றி ஐம்பத்தி நான்கு. அறன் ஈனும் இன்பமும் ஈனும் திறன் அறிந்து தீது இன்றி வந்த பொருள். ஒருவரின் திறமைக்குத் தகுந்தபடி நல்ல வழியில் தீமையின்றி ஈட்டிய பணம் அவருக்கு அறத்தை கொடுக்கும், இன்பத்தையும் கொடுக்கும். A hard earned money which has come according to the talent of a person in a good manner will give him fairness and also happiness. என்ன ஒரு குறளுங்க! பொருள் செய்க, செய்க பொருளை, பொருள் செயல் வகை எல்லாம் சொல்லிட்டார் ஐயன். பணம் சம்பாதிக்க ஐயனே சொல்லிட்டாருன்ட்டு கண்டபடி போய் பணம் சம்பாதிக்க கூடாதுங்க. அதைத்தான் சொல்றாரு, தீதின்றி வந்த பொருள் அப்படிங்கிறார். அப்ப தீதின்றி வந்த பொருள்னா என்ன? அரசாங்கமும் சட்டமும் எந்தெந்த வகையில் சம்பாதிப்பது தவறு, சட்டத்தின்படி தண்டனை கிடைக்கும் என்று முடிவு செய்து விட்டதோ அவை அனைத்தும் தீதின்றி வந்த பொருள். அதேபோல் ஒருவனுடைய மனசாட்சி இப்ப நீ சம்பாதிக்கிறாயே இது சரியா என்று கேள்வி கேட்டது என்றால் அதை மீறி ஒருவன் சம்பாதிக்கிறான் என்றால் அவன் தர்மத்திற்கு அப்பாற்பட்டவன். அப்படி தர்மத்திற்கு அப்பாற்பட்டு சம்பாதிக்கும் பொருள்களும் தீமையுடன் வரும் பொருள்தான். கொள்ளையடித்தல், கொலை செய்து பிடுங்குதல், ஊரை அடித்து உலையில் போடுதல், ஊழல் புரிதல், திருடுதல், பிக் பாக்கெட் அடித்தல் மற்றும் அடுத்தவன் சொத்தை அபகரித்தல், பொது சொத்தை அபகரித்தல், ஏமாற்றி பணம் சம்பாதித்தல், நவீன முறையில் நடக்கும் அந்த சைபர் கிரைம் என்ற வகையில் பணம் சம்பாதித்தல், இப்படி எந்த முறையில் நீ பணம் சம்பாதித்தாலும் அது தீதுடன் வந்த பொருள். அப்ப தீதின்றி வந்த பொருள் என்ன? நீ ஒரு அரசாங்க வேலை இருந்தால் லஞ்சம் வாங்காமல் உனக்கு கிடைக்கும் நியாயமான சம்பளத்து சம்பளம்தான் உனக்கு தீதின்றி வந்த பொருள். நீ ஒரு தனியார் நிறுவனத்திலோ அல்லது ஒரு விற்பனராகவோ அல்லது ஒரு தொழில் தொழில் அதிபராகவோ இருந்தால் உன் திறமைக்கு தக்கவாறு நேர்மையாக நீ எப்படி சம்பாதிக்கிறாயோ, பொருள் ஈட்டுகிறாயோ அதுதான் தீதின்றி வந்த பொருள். அதனாலதான் திறன் அறிந்துன்னு சொல்றார்.
இப்போது சில பேர்த்த வேலைக்கு வைப்போம், அவங்களுடைய திறமை என்னன்னு தெரியாமல் அதிகப்படியான சம்பளம் பேசிடுவோம், அவங்களுக்கு அதிகப்படியான சம்பளம் கொடுப்போம். அப்போ அவங்களுக்கு நம்ம கொடுக்குற பொருள் வந்து திறன் அறிந்து கொடுக்குற பொருள் அல்ல. அதே மாதிரி சிலர் வந்து மிகச்சிறந்த வேலையாளாக இருப்பார்கள், தொழில் நுணுக்கம் தெரிந்திருப்பார்கள். ஆனால் அவர்களுக்கே அவர்களுடைய ஊதியம் எவ்வளவுன்னு தெரியாது, ரொம்ப குறைவான ஊதியம் வாங்கி கொண்டு பணியாற்றி கொண்டிருப்பார்கள். அதுவும் திறனறிந்து வந்த பொருள் அல்ல. அப்போது ஒருவருடைய திறமைக்கு தக்கபடி, ஒரு உதாரணமாக எங்கள் கண் மருத்துவத்துறையை எடுத்துக்கலாங்க. சில கண் மருத்துவர்கள் கண்ணாடி பவர் மட்டும் செக் பண்ணிவிட்டு கண்ணாடி கடை வச்சுக்கிட்டு கண்ணில் ஏதாவது சிவப்பு உறுத்தல் வலி வந்தால் அதுக்கு சொட்டு மருந்து போட்டுக்கிட்டு அவங்க ஒரு ஆப்தால்மிக் ஃபிசிஷியன் ஆக பணியாற்றுகிறார்கள். அவர்கள் அறுவை சிகிச்சை செய்வதில்லை. இவர்களுடைய திறமைக்கு என்ன வருமானம் வருமோ அதுதான் வரும். இன்னும் சிலர் அறுவை சிகிச்சையில் விற்பனராக இருக்கிறார்கள். ஃபேகோ என்று சொல்லக்கூடிய நுண்ணிய துளை அறுவை சிகிச்சை செய்வதிலும் லேசர் செய்வதிலும் விற்பனராக இருக்கிறார்கள். இயற்கையாகவே அவர்களுடைய வருமானம் அதிகமாக தான் இருக்கும். அது திறனறிந்து நல்ல முறையில் வரும் பொருள். ஆனால் இருவரும் ஒழுங்காக வரி கட்டணும், இருவரும் ஏழைகள் ஏழைபாழைகளுக்கு குறைந்த செலவில் சிகிச்சை செய்யணும். பணக்காரர்கள் வரும்பொழுது அதற்கு தகுந்தபடி இவர்கள் வந்து பணம் வாங்கி கொள்ளலாம். ஆனால் அந்த வேறுபாடு இருக்க வேண்டும். எல்லாருக்கும் ஒரே கட்டணம் என்று சொல்லி ஏழையை போட்டு புழியக்கூடாது. எங்கெங்கே ஏழைக்கு நம்ம வந்து சலுகை கொடுத்து சிகிச்சை செய்கிறோமோ அதுதான் சிறந்தது. அதுதான் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். இப்படி திறனறிந்து தீதின்றி வந்த பொருள் நமக்கு என்ன கொடுக்கும்? அறத்தை கொடுக்கும். அறக்கடவுள் அறம் வளர்த்த நாயகி என்றே என்ற ஒரு பெண் தெய்வமே கொல்லிமலையில் அறப்பளீஸ்வரர் கோயில் இருக்கிறது. அப்படி தெய்வமே அறம் வளர்த்திருக்கிறது என்ற பொழுது அதை பின்பற்றி மனிதனும் அறம் வளர்க்க வேண்டும் அல்லவா? அப்போ அரண் தரும். அப்போ அரண் தரும் அந்த செல்வம் எப்படி அறம் தரும்? நமக்கு வந்த செல்வத்தை, நமக்கு வந்த பணத்தை நம்மிடம் கீழே இருப்பவர்களிடம் நமக்கு தேவையானது போக, நாம் சேமித்தது போக பங்கிட்டு கொடுக்க வேண்டும். சம்பாதித்த அனைத்தும் கொடுக்க வேண்டியதில்லை. ஆனால் ஒரு குறு ஒரு குறிப்பிட்ட பகுதியாவது மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அதுதான் அரண் ஈனும். இன்பமும் ஈனும் என்றால் என்ன அர்த்தம்? இப்படி கொடுக்கும் பொழுது நமக்கு ஒரு மனநிறைவு கிடைக்கிறது அல்லவா? அது இன்பத்தை அளிக்கும். நியாயமாக சேர்த்த பணம் நம்மை விட்டு எங்க தொலைந்து போனாலும் திருப்பி நம்மிடையே வந்து சேர்ந்துவிடும். எத்தனையோ பேர் ஆட்டோவில் பேருந்தில் தவறவிட்ட பணம் மீண்டும் அவர்கள் கையில் சென்று சேர்ந்திருக்கிறது. அதெல்லாம் நியாயமாக சம்பாதித்த பணம். எத்தனையோ வீட்டினுடைய வீட்டில் உள்ளவர்களுடைய பணங்கள்லாம் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. ஒருவேளை எல்லா பணமும் அப்படி இல்லாமலும் சில பணங்கள் அப்படி இருந்திருக்கலாம், அவர்கள் அஜாக்கிரதையாகவும் இருந்திருக்கலாம். ஆனால் ஒருவன் நல்ல முறையில் சம்பாதித்த பணத்தை நல்ல வழியில் அற வழியில் செலவு செய்யும் பொழுது அது அவனுக்கு அறத்தையும் அளிக்கிறது, இன்பத்தையும் பேரின்பத்தையும் அளிக்கிறதுன்னு வள்ளுவர் சொல்றார். அறம் ஈனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். நாள் சிறக்க தமிழ் வாழ்த்துக்கள். மருத்துவர் ராம செல்வரங்கம், மிஷினை தலைவர், வழியை கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, ஈரோடு, ஈரோடு, கணக்கு, நாள். நன்றி. டாக்டர் செல்வா kural யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.